கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கு நன்றி உள்ள ஒரு இருதயம் நமக்கு தேவை. இந்த வருடத்தின் கடைசி நாளில் நிற்கிறோம். நாம் ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளை நினைத்து நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா லூக்கா எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம், அங்கே நாம் 18வது வசனத்திலேருந்து நாம் பார்க்கும்போது 12வது வசனத்திலேருந்து 16வது வசனம் வரை நாம் பார்க்கும்போது, அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 10 குஷ்டரோகிகளை சுகமாக்கிறார். அவன் ஒருவன் மாத்திரம் வந்து உரத்த சத்தமாய் ஆண்டவருடைய பாதத்திலே விழுந்து அவன் ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவரை நன்றி செலுத்துகிறான். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் கேட்கிறார், அந்த 10 குஷ்டரோகிகள் சுகமானார்களே, மற்ற 9 பேர் எங்கப்பா என்று கேட்கிறார். அந்த 9 பேரும் வரவில்லை. ஆம், இந்த நாட்களிலே ஜனவரி மாதத்திலிருந்து இந்த டிசம்பர் மாதம் கடைசி வரைக்கும் கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளை நினைத்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, 1860ஆம் ஆண்டு அமெரிக்காவிலே ஒரு கார் கம்பெனி, அந்த கார் கம்பெனியில் அது ஜார்ஜ் ராஜ் என்கின்ற ஒரு சேல்ஸ்மேன் இருந்தார். எல்லாருக்கும் சேல்ஸு ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த கார் கம்பெனியில் வேலை செய்கிறவங்க எல்லாரும் அதிகமாக சேல்ஸ் பண்ணுவாங்க. எல்லாருடைய நேமும் அந்த போர்டில் வரும். வருஷத்துக்கு ஒரு முறை போர்டில் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இவருடைய நேமும் அந்த போர்டில் வரல. கவலையோடு இருக்கிறார். கவலையோடு இருக்கும்போது கார் கம்பெனி ஓனர்கிட்ட போய் கேட்குறார், என் பேர் மட்டும் வரமாட்டேங்குது சார், எனக்கு எதுவுமே சேல்ஸ் ஆகலையே சார் அப்படின்னு சொன்னார். அப்போ உனக்குன்னு ஒரு தனித்தன்மையை பெற்றுக்கொள்ளும் மகனே அப்படின்னு சொல்கிறார். ஸோ இந்த குழப்பத்தோடு பக்கத்தில் இருக்கிற காப்பி ஹவுஸுக்கு போகிறார். போகும்போது அங்கே போய் போன உடனேமே அந்த காப்பி போட்டு கொடுக்குற ஒரு மகன் வந்து கரெக்டாக இவர் குடிக்கிற அளவுக்கு அந்த கலவை அந்த காப்பி போட்டு கொண்டாந்து கொடுக்குறார். ஏன்னா அங்கே போனால் நம்ம வந்து என்ன கலவையில் காப்பி கொடுக்கணும், ஸ்ட்ராங்காக வேணுமா, மீடியமாக வேணுமா, எப்படி வேணும் அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லிடணும். அதுக்கு தகுந்தாப்புல அந்த காப்பி பவுடரை கலந்து கொடுப்பாங்க. ஆனால் இவர் எதுவுமே கேட்காம வந்து அவர் கொடுக்குறார். அப்போ வந்து இவர் கேட்டார், என்னப்பா என்னை வந்து நீ எதுவுமே கேட்காம காப்பி போட்டு நான் விரும்புகிற காப்பியை கொண்டாந்து கொடுக்குறியே அப்படின்னு கேட்டாராம். சார், நீங்கள் ரெகுலராக வரீங்க, ஒவ்வொரு வருஷமும் எனக்கு வந்து ஒரு thanks giving letter கொடுப்பீங்க சார், ஒரு கிறிஸ்மஸுக்கும் நியூ இயர்க்கும் எனக்கு ஒரு கிரீட்டிங்ஸ் கார்டு அனுப்புவீங்க சார், அதை நினச்சி நான் உள்ளே மகிழ்ந்திருப்பேன். அந்த நினச்சதான் சார் நான் உங்களுக்கு இப்போ அந்த காப்பி கரெக்டாக கொண்டாந்து போட்டு கொடுக்குறேன், நீங்கள் என்ன காப்பி குடிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும் சார் அப்படின்னு சொன்னாராம்.
இவருக்குன்னு ஒரே சந்தோஷம், நாம் ஒரு தனித்தன்மையினை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அதே உள்ளத்தோடு அதை சேல்ஸ் கம்பெனிக்கு, கார் சேல்ஸ் கம்பெனிக்கு போனார். போன உடனே கார் வாங்குறவங்கள்ட்டலாம் வந்து அவர் நல்ல ஒரு தனித்தன்மையை பெற்றுக்கொண்டார். வாங்குறவங்களுக்கெல்லாம் தன்னுடைய thanks giving greetings card அனுப்பிச்சிட்டே இருப்பார். ஒவ்வொரு வருஷமும் அந்த கிறிஸ்மஸ், நியூ இயர் எல்லாவற்றுக்கும் அந்த கிரீட்டிங்ஸ் கார்டு அனுப்பிச்சிட்டே இருப்பார். இப்போ வாங்கிட்டு போகிறவங்க தன்னுடைய பிள்ளைகள், மகன்கள், மருமகள்கள், பேர பிள்ளைகளுக்கெல்லாம் கார் வாங்கி கொடுக்கணும்னா இந்த ஜார்ஜ் ராஜ்கிட்ட தான் வந்து கேட்பாங்க, வாங்குவாங்க. அப்படி ஒவ்வொருவருக்கும் கிரீட்டிங்ஸ் கார்டு தவறாமல் அனுப்பிச்சிக்கிட்டே இருந்ததுனால, அந்த thanks giving greetings card அனுப்பிச்சிக்கிட்டே இருந்ததுனால இவருடைய அந்த கம்பெனியில் கார் அதிகமாக சேல்ஸ் ஆயிடுச்சு. ஸோ ஒரு காலத்தில் உலகத்திலே அந்த கார் கம்பெனியில் அதிகமாக சேல்ஸ் ஆன மேன் இந்த ஜார்ஜ் ராஜ் என்கிற பேர் வந்துருச்சு. அவர் போர்டில் மாத்திரமல்ல, உலகத்திலே அந்த ஜார்ஜ் ராஜ் என்கிற பேர் வந்துருச்சு. அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் நானும் ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளை நினைத்து நன்றி செலுத்துவோமா? அந்த நோவா நன்றி பலிபீடம் கட்டினது மாதிரி இந்த வருஷத்தின் கடைசி நாளிலே குடும்பமாய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. இதுவரைக்கும் உம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் தயவுனாலும் அன்பினாலும் நடத்தி வந்தீங்க. நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எவ்வளோ ஆபத்து தீமையிலிருந்து காப்பாத்துனீங்க, நன்றி. ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். எல்லா கலக்கம் குழப்பமெல்லாம் நீங்கி புது வருஷத்துக்குள்ளே சமாதானத்தோடு போக உதவி செய்யும். நன்றி நிறைந்த இருதயத்தோடு ஒவ்வொருவரும் ஆண்டவரே இந்த நாளிலே காணப்பட ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody.